Tamil Oli ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வாகன இறக்குமதி தொடர்பான மத்திய வங்கியின் மகிழ்ச்சி தகவல். கட்டுநாயக்கா விமான நிலைய பயணிகளுக்காக அதிகரிக்கப்பட்டுள்ள புதிய வசதிகள். நாடு முழுவதும் தீவிரமடையும் வைரஸ் தொற்று, குழந்தைகள் தொடர்பில் எச்சரிக்கை. வடகிழக்கு நோக்கி நகரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பாதாள குழுக்களின் பெரும் திட்டம் வெளிப்படுத்திய அமைச்சர். 5 பாடசாலை மாணவர்களுக்கு மரண தண்டனை, சிறைச்சாலை ஆணையாளர் பகிர் தகவல். போலி கடவுச்சீட்டுடன் வந்தவர் விமான நிலையத்தில் கைது. 11 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. சீரற்ற வானிலையால் 12,142 பேர் பாதிப்பு. அரச பாதுகாப்பில் சில பாதாள குழுக்கள் சபையில் அம்பலப்படுத்திய நாமல். தொடர்பான விரிவான செய்திகள். 2026ஆம் ஆண்டில் வாகன இறக்குமதிகள் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதை தொடர்ந்து அதிகரிக்கும் தேவை காரணமாக 2025ஆம் ஆண்டில் இலங்கையர்கள் வாகன இறக்குமதிக்காக சுமார் 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவிட வாய்ப்புள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது முந்தைய மதிப்பீடான 1 பில்லியன் டாலர்களை விட அதிகம் என்றும் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாகனங்களுக்கான குறிப்பிடத்தக்க வரிகளுடன் இணைந்து அதிக இறக்குமதி அளவுகள் அரசாங்க வருவாயை அதிகரிக்கும் மற்றும் பல ஆண்டுகளில் முதல் முறையாக வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை குறைக்க உதவும் என அவர் கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் வலுவான ஆர்வத்தின் ஆரம்ப அலைக்கு பிறகு வாகனங்களுக்கான தேவை ஏற்கனவே குறைய தொடங்கியுள்ளதாக என்று தொழில்துறை ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் விமான பயணத்திற்கான பதிவுகளை எளிதாக்கவும் பரபரப்பான நேரங்களில் ஏற்படும் நெரிசலை குறைக்கவும் பயணிகளுக்காக மேலும் 20 புதிய சுய பதிவு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இயந்திரங்கள் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம், வரையறுக்கப்பட்ட விமான நிலையம் மற்றும் விமான போக்குவரத்து சேவைகள் நிறுவனம் மற்றும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தரை கையாளுகை நிறுவனம் ஆகியன இணைந்து கூட்டாக அறிமுகப்படுத்தியுள்ளன.
புதிய இயந்திரங்கள் திறம்பட செயல்படவும் பயணிகளுக்கு மென்மையான அனுபவத்தை வழங்கவும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தரை கையாளுகை நிறுவனத்தின் விமான நிலைய பிரதானி தீபால் பல்லெங்கொட தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆரம்பத்தில் 8 சுய பதிவு இயந்திரங்கள் நிறுவப்பட்டிருந்த நிலையில் தற்போது மேலும் 20 இயந்திரங்கள் நிறுவப்பட்டுள்ளதால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மொத்த சுயபதிவு இயந்திரங்களின் எண்ணிக்கை 28ஆக உயர்ந்துள்ளது. விமான பதிவுக்கான கால அவகாசம் 3 மணி நேரத்தில் இருந்து 4 மணி நேரமாக நீடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பயணிகள் ஓய்வுடனும் இலகுவாகவும் தங்கள் பயண பதிவுகளை மேற்கொள்ள முடியும். பயணிகள் தாங்களாகவே பதிவுகளை செய்து கொள்ளும் வகையில் சுயமாக பயண பொதிகளை இடும் வசதியும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அனைத்து விமானங்களுக்கான பதிவுகளும் புறப்படுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்னர் முடிவடையும் என்பதை பயணிகள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த புதிய வசதிகள் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக பயணம் செய்யும் அனைத்து பயனாளிகளின் அனுபவமும் மேலும் சிறப்பாக அமையும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களில் நாடு முழுவதும் இன்ஃபுளுயன்சா ஏ மற்றும் பி தொற்றுகள் வேகமாக அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த தொற்றால் குழந்தைகள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் மகேஷ விஜயவர்தன தெரிவித்துள்ளார். மழைக்காலத்திலும் ஆண்டின் இறுதியிலும் இந்த தொற்று நோய் நிலைமை மிகவும் அதிகமாக காணப்படும் என கூறியுள்ளார். பகல் நேர குழந்தை பராமரிப்பு மையங்கள், பாலர் பாடசாலைகள் மற்றும் அரச தனியார் பாடசாலைகளில் உள்ள குழந்தைகள் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய அபாயத்தை எதிர்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இந்த நோய் பல வடிவங்களில் ஏற்படலாம். பெரும்பாலான குழந்தைகள் திடீர் காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, மூக்கு ஒழுகுதல் மற்றும் சோர்வு போன்ற அறிகுறிகளை அனுபவிக்கும் அதே வேளையில் சில குழந்தைகள் ஆஸ்துமா உள்ள குழந்தைகளின் சளி, காது தொற்று, சைனசிடிஸ் அல்லது மார்பு இறுக்கம் போன்ற அறிகுறிகளை அனுபவிக்கலாம். இளம் குழந்தைகளுக்கு வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்படக்கூடும். இது சில நேரங்களில் நீரிழப்புக்கு வழிவகுக்கும். சில சந்தர்ப்பங்களில் இன்ஃபுளுயன்சா வைரஸ் நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடும். 2 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் நாள்பட்ட நோய்கள் உள்ள குழந்தைகள் நிமோனியா மற்றும் கடுமையான சுவாச சிக்கல்களுக்கு உள்ளாக கூடும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளில் ஏற்படும் அறிகுறிகள் குறித்து விழிப்புடன் இருக்கவும் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பலத்த காற்று, கனமழை மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து வானிலை ஆய்வு நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் 1 மணிக்கு வெளியிடப்பட்ட எச்சரிக்கை அறிவிப்பு அடுத்த 24 மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வங்காள விரிகுடா மற்றும் அரபு கடல் பகுதிகளில் பயணிக்கும் மீன்பிடி படகுகளுக்கு இந்த எச்சரிக்கை பொருந்தும் என தெரிவித்துள்ளது.
மேலும் கடல் பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் கடல் பகுதிகள் சில நேரங்களில் கொந்தளிப்பாக மாறக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு 55 தொடக்கம் 65 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் எனவும் அடுத்த 24 மணி நேரத்திற்குள் தென்கிழக்கு அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடகிழக்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது என்றும் வானிலை ஆய்வு நிலையம் கூறுகின்றது. திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல்கள் தங்களுக்கு சார்பான ஆட்சி அதிகாரத்தை அமைப்பதற்காக திட்டமிட்டமை அவர்களின் வாக்குமூலங்களில் இருந்து தெரிய வந்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான தேசிய திட்டம் மற்றும் சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துதல் பற்றிய ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், நாங்கள் ஆட்சிக்கு வரும்போதே பாதாள குழுக்களுக்கு இடமில்லை என அவர்கள் தெரிந்தே வைத்துள்ளனர். திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பல்களுக்கு தைரியம் வழங்கி போசித்தவர்கள் கடந்த கால அரசியல்வாதிகள். இவர்கள் தங்களின் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக பாதாள குழுக்களை வளர்த்தனர். அவ்வாறான ஒரு நிலைமைக்கு நாங்கள் இன்று இடமளிக்க மாட்டோம். திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல்களிடம் விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எதிர்காலத்தில் அதில் சம்பந்தப்பட்டுள்ள அரசியல்வாதிகளின் விவரங்களை நான் நாடாளுமன்றத்தில் தெரியப்படுத்துவேன். விசேடமாக போதைப்பொருள் விநியோக வலையமைப்பை முடிந்தளவு கட்டுப்படுத்தியுள்ளோம். அதனாலேயே பெரும் தொகை போதைப் பொருட்களை கைப்பற்ற முடிந்துள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலைகள் ஆணையாளருமான ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நாவலப்பிட்டி பகுதியில் நடைபெற்ற விழா ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவிக்கையில், தூக்கிலிடப்பட உள்ள 805 ஆண்களும் 21 பெண்களும் உள்ளனர். தூக்கிலிடப்பட உள்ள 805 பேரில் 5 பாடசாலை மாணவர்களும் அடங்கியுள்ளனர். தென் மாகாணம் தான் பாதாள உலக நடவடிக்கைகளில் முதலிடத்தில் உள்ளது. இவ்வளவு படித்த சமூகம் கூலிக்கு கொலை செய்யும் சமூகமாக எப்படி மாறியுள்ளது என்பதை என்னால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை. எப்படி பாரிய அளவில் போதைப் பொருட்களை கொண்டு வந்து இந்த நாட்டை அழிக்கும் நிலைக்கு அவர்கள் கொண்டு வந்தார்கள். இதற்கெல்லாம் மூல காரணம் இந்த நாட்டில் பாரிய அளவிலான போதைப் பொருள் கடத்தல்காரர்கள். அவர்கள் நிச்சயமாக தூக்கிலிடப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒரு தேசத்தை அழிக்கிறார்கள். எனவே பாரிய அளவிலான போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் தூக்கிலிடப்பட வேண்டும். அது பாவம் அல்ல என்று சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவித்துள்ளார். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி நாட்டுக்குள் நுழைய முயன்ற செனகல் நாட்டவர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
பிரேசில் கடவுச்சீட்டை பயன்படுத்தி அவர் நாட்டிற்குள் நுழைய முற்பட்டதாக அறிய முடிகிறது. இந்நிலையில் கைதாகிய அந்த செனகல் நாட்டு குடிமகனை நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் 11 மாவட்டங்களுக்கு விடுத்திருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கையை மேலும் நீடித்துள்ளது. அதன்படி பதுளை, களுத்துறை, கொழும்பு, காலி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரேலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நடைமுறையில் உள்ளது. இந்த பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் உள்ள மக்கள் பேரிடர் சூழ்நிலைகள் குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மேலும் அறிவுறுத்தியுள்ளது.
நாட்டில் நிலவும் மோசமான காலநிலையால் 3036 குடும்பங்களைச் சேர்ந்த 12,142 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. 14 மாவட்டங்களில் வசிப்பவர்கள் பலத்த மழை மற்றும் காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். காலநிலை மாற்றத்தினால் இடம்பெற்ற சம்பவங்களில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். அண்மை காலங்களில் தொடர்ந்து பெய்த கனமழையினால் சுமார் 480 வீடுகள் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் பேரிடர் அல்லது வானிலை தொடர்பான அவசர நிலை ஏற்பாட்டால் 117 எனும் அவசர தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவுறுத்தியுள்ளது.
அரச பாதுகாப்பில் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுவோருக்கு இடமளிக்க வேண்டாம் என மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச இன்று நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான தேசிய திட்டம் மற்றும் சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துதல் பற்றிய ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், ஒரு குழு செயற்பாட்டில் ஈடுபடுகிறது, ஏனைய குழுவினர் கைது செய்யப்படுகின்றனர். இந்த செயற்பாட்டில் மக்களுக்கே அநீதி இழைக்கப்படுகிறது. எனக்கும் பிள்ளை இருக்கிறது. போதைப்பொருள் முற்றாக ஒழிக்கப்பட்டு இளம் தலைமுறைகள் காப்பாற்றப்பட வேண்டும். அதில் மாற்று கருத்துகள் இல்லை. நாங்கள் அன்று அதற்காக விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு திட்டங்களை ஆரம்பித்தோம். ஆனால் அதற்கும் நீங்கள் குறை கூறினீர்கள். இவ்வாறான திட்டங்களை செய்யுங்கள், அதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை காப்பாற்ற வேண்டாம். மித்தனிய சம்பவத்திற்கு தடுத்து வைத்து விசாரிக்கும் ஆணை பிறப்பித்தார்கள். ஆனால் பவத்தாண்டாவோ சனாவுக்கு தடுத்து வைத்து விசாரிக்கும் ஆணை பிறப்பிக்கவில்லை. போதைப் பொருளை வைத்துக் கொண்டு அரசியல் செய்ய வேண்டாம். அரசாங்கம் தங்களின் இயலாமையை மறைப்பதற்காக எதிர்க்கட்சிகளை ஒடுக்க பார்க்கிறது என தெரிவித்துள்ளார். இதுடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் தமிழொலியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.